நண்பர்களே, இன்று ஒரு வித்தியாசமான விடயம் தொடர்பாக நாம் பேச இருக்கின்றோம். லண்டன் நரிகளின் நகரம் என்று நான் தலைப்பிட்டிருக்கின்றேன். அது போக போக உங்களுக்கு தெரியும் ஏன் அந்த தலைப்பு என்று. லண்டன் நகரத்தில் மத்திய நகர்ப்புறத்திலே நரிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து காணப்படுகிறது. நரிகள் செழிப்பான வாழ்க்கை வாழுவதாக புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. மதிப்பீடுகளின்படி நகரத்திலே, லண்டன் நகரத்தில் பத்தாயிரம் முதல் பதினையாயிரம் நரிகள் வரை உல்லாசமாக வாழ்கின்றன என்று புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. உணவுக்காக அவைகள் அலைய வேண்டியதில்லை. குப்பை தொட்டிகளை கவிழ்த்து அவைகள் உணவுகளை தேடி உண்ணுகின்றன. தோட்டங்கள் மற்றும் பூங்காக்களில் தங்குமிடத்தை தேடுவதன் மூலம் நகர வாழ்க்கைக்கு ஏற்றவாறு நரிகள் தற்பொழுது மாறிவிட்டன. லண்டனில் முதலாம் உலகப் போரின் முடிவிலிருந்து லண்டனில் நரிகள் வாழுகின்றன. மேலும் அவற்றின் எண்ணிக்கை கடந்த மூன்று தசாப்தங்களில் அதிக அளவில் அதிகரித்திருக்கிறது. லண்டன் வனவிலங்கு அறக்கட்டளை நகரத்தில் மட்டும், லண்டன் சிட்டியில் மட்டும் பதினையாயிரம் நரிகள் இருப்பதாக மதிப்பிட்டிருக்கிறது. லண்டனின் சில பகுதிகளில் சதுர கிலோமீட்டருக்கு பதினெட்டு நரிகள் வரை இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலிருந்து நகரத்தில் இவை காணப்படுகின்றன என்று ஆய்வுகள் சொல்கின்றன. லண்டனில் நரிகள் சந்தர்ப்பத்தை பொறுத்து சர்வ உண்ணிகளாக மாறிவிட்டன. எல்லாவற்றையும் சாப்பிடுகின்றன. அதாவது அவை பல்வேறு உணவுகளை உண்ணுகின்றன. அவற்றின் உணவில் முதன்மையான மனிதர்கள் வீசுகின்ற கழிவுகள், எஞ்சிய உணவுகள், பழங்கள் மற்றும் காய்கறி மிச்சங்களையும் அவை சாப்பிடுகின்றன. குப்பை தொட்டிகளை கவிழ்த்து போடுவதால் இங்கே லண்டன் நகர சபைக்கு பெரும் சிக்கலாக இருக்கிறது. எல்லா இடமும் தான், லண்டனை சுற்றியுள்ள எல்லா இடங்களிலும் அது பெரும் சிக்கலாக இருக்கிறது. அவைகள் திறமையான கொறித்துண்ணிகள், எலிகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த உதவுகின்றன என்றும் ஆய்வுகள் சொல்கின்றன. பெரிய பூங்காக்களில் உல்லாசமாக இருப்பதற்கும் இரவு நேரங்களில் தங்கள் இனச்சேர்க்கை செய்வதற்கும் தங்கள் துணைகளுக்கு ஒலி எழுப்பி அழைக்கின்றன. ஆனால் முக்கியமான ஒரு விஷயம், இலங்கையில் நாங்கள் எங்கள் ஊர்களில் பார்த்திருக்கின்றோம், முல்லைத்தீவு போன்ற இடங்களில் பார்த்திருக்கின்றோம், காடுகளில் நரிகள் ஊளையிடும். ஆனால் லண்டன் நரிகள் ஊளையிடுவதில்லை. பெரிய தோட்டங்கள், பூங்காக்கள் மற்றும் கைவிடப்பட்ட கட்டிடங்களில் அவைகள் வாழுகின்றன. இங்குள்ள உணவு மற்றும் தங்குமிடங்களை பயன்படுத்தி நரிகள் லண்டன் நகர வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி மாறிவிட்டன. அடர்த்தியான தாவரங்கள் உள்ள இடங்களில் சிறிய குகைகளை, துளைகளை தோண்டி அவற்றில் வாழ பழகிவிட்டன. நரிவலை இருக்கும் இடத்தில் உணவின் எச்சங்கள் மற்றும் அதனுடைய அந்த குகையினுடைய சின்ன குகையினுடைய நுழைவாயிலுக்கு அருகில் நரிமலம் இருப்பது, அடுத்தது நுழைவாயிலுக்கு நன்கு தேய்ந்த பாதைகள் மற்றும் நுழைவாயிலை சுற்றி ஒரு கெட்ட மணம் வீசுவது, இது லண்டன் வாசிகளுக்கு பெரும் அசௌகரியத்தை ஏற்படுத்துகின்றன.
நரிகளின் எண்ணிக்கையில் அறுபது சதவீதம் ஒவ்வொரு ஆண்டும் கார் மற்றும் வாகனத்தால் அடிபட்டு இறக்கின்றன. இங்கே நாங்கள் ரோட்டுகளில் பார்க்கலாம், தொடர்ச்சியாக லண்டன் சிட்டியில கூட நரிகள் கார்களில் அடிபட்டு இறக்கின்றன. இதுவரையில் எந்த கார்ல எந்த நரியும் அடிபடவில்லை. வனவிலங்குகளில் சுவாரஸ்யமான விலங்காக அது இருக்கிற இருக்கிறது என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இந்த நரிகளை பற்றிய பெரும்பாலான புகார்கள் என்ன தெரியுமா? வீட்டு தோட்டங்களை நாசப்படுத்துகின்றன, தோட்டங்களுக்குள் வந்து அசூசை ஏற்படுத்துகின்றன என்று பல தோட்டவாசிகள் சொல்கின்றார்கள். என்னடா பின்னுக்கு வீட்டுக்கு பின் கார்டன்ல வந்து அசூசை ஏற்படுத்தி விடுகின்றன. இங்கிலாந்தில் மட்டும் எவ்வளவு இருக்கின்றன தெரியுமா? ஆச்சரியப்படுவீர்கள். மூன்று லட்சத்து ஐம்பதினாயிரம் நரிகள் இங்கிலாந்தில் மட்டும் இருக்கின்றன. ஏப்ரல் மாதத்தில் நரிகள் பிறக்கும் பொழுது அதுதான் உச்ச கணக்கு. ஆனால் அறுபது வீதம் வீதியில் வாகனங்களில் அடிபட்டு இறக்கின்றன. இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில் நரிகள் தொடர்பான ஆய்வாளர் ஸ்காட்டின் கூற்றுப்படி இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு நரிகள் முதலில் லண்டனில் கணக்கெடுக்கப்பட்டிருக்கின்றன. பிறகு நாடு முழுவதிலும் உள்ள நகரங்களில் கணக்கிடப்பட்டது. பதினாலு ஆண்டுகள் இவை வாழும். ஐந்து நரிகளில் நான்கு இரண்டு வயதுக்கு முன்பே இறந்து விடுகின்றன என்று ஆய்வாளர் ஸ்காட்டின் சொல்கின்றார். அப்படியானால் ஏன் இவ்வளவு அதிகமாக தோன்றுகின்றன என்று அவர் குறிப்பிடும் பொழுது, நரிகள் முன்பு காடுகளில் தான் வசித்தன. நிழலில் இருப்பதற்கு அதிக விருப்பம் கொண்டவை. ஆகவே இப்பொழுது நிழல் அதிகமாக உள்ள மரங்கள் அதிகமாக உள்ள இடங்களில் வந்து தங்கிவிடுகின்றன. அதனால் தான் நகரத்தில் அதிகமாக இவை இருக்கின்றன. இந்த நரிகள் வந்து வனவிலங்கு சட்டங்களால் பாதுகாக்கப்படுகின்றன என்று ஃபோக்ஸெகோன் வலைத்தளம் சொல்கிறது. பொதுவாக இது நடமாடும் விலங்குதான், ஆனால் மனிதர்களை தாக்குவது சாத்தியமில்லை என்றாலும் கடந்த பத்தாண்டுகளில் நகரங்களிலே நரிகள் குழந்தைகளை தாக்குவதாக அறிக்கைகள் சொல்கின்றன. இந்த வழக்குகளை பற்றி நரிகள் தொடர்பான ஆய்வாளர் வூட்ஸ் அதிகமாக விவாதிக்க விரும்பவில்லை என்று சொல்கின்றார். அத்தகைய அறிக்கைகளின் துல்லியம் குறித்து அவர் மிகவும் சந்தேகம் கொண்டிருக்கின்றார். உண்மையில் செல்ல பிராணியான நாய்கள் தான் அதிகமாக வீட்டிலே குழந்தைகளை கடித்து குதறுகின்றன என்று வூட்ஸ் சொல்கின்றார். நரிகள் அவ்வளவு தூரம் பாதுகாப்பான பாதுகாப்பாக அற்றவை அல்ல என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் பகுத்தறிவற்ற பயம், ஒரு பயம் இருக்கிறது மக்களுக்கு. ஆனால் இது அவ்வளவு குழந்தைகளை கடிக்கிறதா என்பது தொடர்பான சரியான புள்ளி விவரங்கள் இல்லை என்று அவர் குறிப்பிடுகின்றார். பலருக்கு நரிகளை பிடிக்காது, ஏனெனில் அவை அசுத்தமானவை மற்றும் அவர்கள் வந்து உடல் உறவில் ஈடுபடும் பொழுது அதிக சத்தத்தை இரவில் எழுப்புகின்றன. ஆகவே மக்கள் அதனை வெறுக்கின்றார்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார்.
குப்பை பைகளின் கழிவுகளை நரிகள் துப்புரவு செய்கின்றன என்று அவர் சொல்கின்றார். ஆனால் வீதிகளில் பார்த்தால் அவர் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு விடுகின்றன நரிகள். ஆனால் வூட்ஸ் அத்தகைய நடத்தைக்கான பழியை குப்பை பைகளை பசியுடன் கிழிக்கும் நரிகள் மீது அல்ல, வெளியே விட்டு செல்லும் குடியிருப்பாளர்கள் தான் வெளியே விட்டு செல்லும் குடியிருப்பாளர்கள் மீதுதான் குற்றம் சுமத்துகின்றார். ஏனெனில் அவர் நரிகளுக்கு சாதகமாகவே பேசுகின்றார். நரிகளுடைய இனச்சேர்க்கை காலம் பொதுவாக டிசம்பர் அல்லது ஜனவரியில். இது மிக சத்தமாக இருக்குது, மனிதர்களுக்கு அது பிரச்சனையாக இருக்குது என்று அவர் குறிப்பிடுகின்றார். இருப்பினும் மாங்கே எனும் ஒரு நோய் நரிகளால் பரவுகிறது. இது ஆறு நரிகளில் ஒன்றை பாதிக்கிறது. இது ஒரு வகை சிரங்கு நோய். ஆனால் இது மனிதர்களுக்கு பரவாது என்றும் ஆய்வுகள் சொல்கின்றன. இருப்பினும் விதிவிலக்குகள் இருக்கின்றன. சில வருடங்களுக்கு முன்பு முன்னாள் வோக் ஆசிரியர் அலெக்சாண்ட்ரா ஷூல்மென் தனது வடமேற்கு லண்டன் வீட்டில் சோபாவிலே ஒரு நரியை கண்ட பிறகு சர்கோட்ஸ் ஸ்கேபி கேனிஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அவர் சொல்றார், அது வந்து போனா பிறகுதான் அந்த நோய் தனக்கு வந்தது என்று. ஆகவே நரிகள் தனக்கு அருகில் வருவதை தான் விரும்பவில்லை என்று அவர் சொல்கின்றார். இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது. நரிகளை நேசிக்கும் நகர மக்களுக்கும் பஞ்சமில்லை என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அவர்களில் சிலர் சொல்கின்றார்கள், நரிகளுக்கு உணவளிக்கும் உணவளிக்கிறார்கள் சிலர், ஆகவே இது சர்ச்சைக்குரிய நடவடிக்கை, இப்படி செய்யக்கூடாது, ஏனெனில் அவர்கள் வீட்டுக்கு வந்து தங்கிவிடு நரிகள் வீட்டுக்கு வந்து தங்கிவிடும், எனவே கவனமாக இருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். தவறான வகை உணவுகளை அளிக்கின்றார்கள். அது நரிகளுக்கு நோயை உண்டாக்கும். ஏன்னா கொழுப்பு, அந்த ஃபேட், கார்போஹைட்ரேட் நிறைந்த ரொட்டி, பான் அதுகளை கொடுக்கிறது பிழை என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்ப நகர்ப்புற நரிகள் தங்கள் நாட்டு நரிகளை விட உடலியல் ரீதியாக வேறுபட தொடங்கியுள்ளன என்று ஆய்வுகள் சொல்கின்றன, சில சான்றுகள் சொல்கின்றன. என்னன்னா காட்டு நரிக்கும் நாட்டு நரிக்கும் வித்தியாசம் இருக்கு. மூக்கு சிறிதாகவும் மூளை அளவு குறைவாகவும் இருக்கின்றன என்று அவர் குறிப்பிடுகின்றார். உண்மை என்னவென்றால் நரிக்கு இயற்கையான வாழ்விடம் இல்லை. மனிதர்களைப் போலவே அவை எங்கு வேண்டுமானாலும் வாழ்கின்றன. அவற்றை அச்சமாக சித்தரிப்பதற்கு பதிலாக நாங்கள் ஏற்கனவே காடுகளில் பல விலங்குகளை இழந்து விட்டோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பின்னர் ஒரு படி பின்வாங்கி நரிகள் நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான அழகான வன விலங்கு என்பதை நாம் பார்க்க வேண்டும் என்று நரிகள் தொடர்பான ஆய்வாளர் ஸ்காட் கூறுகின்றார். நகர்ப்புற கட்டுக்கதைகளை மறந்துவிட்டு நகர்ப்புற நரிகளை பாருங்கள் என்கிறார் ஸ்காட். அவை அழகாக இருக்கின்றன என்று அவர் குறிப்பிடுகின்றார். அப்போதைய மேயர் போரிஸ் ஜோன்சன் லண்டன் நரிகளை மிக பெரும் அச்சுறுத்தல் என்று அழைத்தார். ஆனால் பிரதமர் மாளிகைக்கு முன்னாலும் மன்னரின் பக்கிங்ஹாம் மாளிகைக்கு முன்னாலும் லண்டன் நரிகள் இரவில் சுதந்திரமாக நடமாடுவதை பல இரவுகளில் நானும் கண்டிருக்கிறேன், நீங்களும் கண்டிருப்பீர்கள். உங்களுடைய வீட்டு தோட்டத்திலும் அவைகள் சுதந்திரமாக உலாவுகின்றன. வெளிநாடுகளிலிருந்து இங்கு வரும் உல்லாச பயணிகள் லண்டன் நகரத்திலே சுற்றித் திரியும் பகல் வேளையில் நரிகளை பார்த்துவிட்டு ஃபோக்ஸ் ஃபோக்ஸ் என்று அலறுகிறார்கள். ஆனால் லண்டன் நகரத்தோடு அவைகள் சுதந்திரமாக வாழ பழகிவிட்டன. இனி ஒன்றுமே செய்ய முடியாது.
அவைகளை எங்கும் விரட்ட முடியாது. அவை லண்டனில் தான் தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்க வேண்டும். இது நரிகள் தொடர்பான ஒரு தகவல். இது சாதாரணமான விஷயம் இல்லை. கிட்டத்தட்ட பதினையாயிரம் நரிகள் லண்டன் சிட்டியில மட்டும் இருப்பதாக ஆய்வுகளும் புள்ளி விவரங்களும் தெரிவிக்கின்றன. இது ஒரு வித்தியாசமான தகவல். அல்லது மீண்டும் மற்றும் ஒரு வித்தியாசமான தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி நண்பர்களே.